எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்ம வீடு அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக சாமி கும்பிட்றதுக்குன்னு நம்ம ஒரு இடத்த ஒதுக்கியிருப்போம். நிறைய பேர் வீட்டில் பூஜைக்கு அறை தனியாக வச்சு அதை அழகாக அலங்காரம் பண்ணி நல்லபடியாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் ஏனோ தானோன்னு வச்சுருப்பாங்க. இந்த பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலெல்லாம் போய் கருவறை பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையை நம்ம வீட்டின் கருவறை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடவுள் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பூஜை அறையில் ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணுறோம். ஆனால் அது நமக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டோம். தெரியாமல் பண்ணால் கூட அது கண்டிப்பாக நமக்கு ஒரு கெட்டதை கொடுக்கலாம், எதிர்மறையான ஒரு விளைவை கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கிறது நல்லது. அதே போல் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம மாற்றி நல்லபடியாக செய்யும்போது அது தலைமுறைக்கே நிறைய பலனை கொடுக்குமா. அப்படி பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் என்னெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது, இது எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே பயன்படக்கூடிய தகவல்கள் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தனித்துவமாக ஏதாவது வச்சுருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் சிலை வச்சுருப்பாங்க. அது எங்கேயாவது ஒரு அரிதாக கிடைத்திருக்கிற ஒரு சின்ன சிலை வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வெள்ளியினால் ஆன இந்த ஒரு சிலை வச்சுருப்பாங்க. ஒரு புதிதாக ஒரு காமதேனு சிலை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வச்சுருக்கும் போது அது ரொம்ப அரிதாக இருக்கும், எல்லோருக்கிட்டேயும் இருக்காது. அதே போல் ஒரு சிலர் நான் இதை வாங்கி என்னுடைய வீட்டு பூஜையில் வைக்கணும்னு ஆசைங்க, ஆனால் அது என்னால் வாங்கவே முடிய மாட்டேங்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைவேறும். சரி, வீடியோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மகாலட்சுமி தாயே போற்றி, வாராகி தாயே போற்றி, இந்த வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? எல்லோருமே பார்க்குறதுக்கு என்ன மாதிரி இல்லை, ஆனால் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிடணும், ஏதாவது ஒரு தொழில் இப்போ செஞ்சிடணும், நம்ம இந்த வேலைக்கு சேர்ந்துடணும் அப்படின்லாம் நினச்சி போகிறீங்க. ஆனால் அது கைக்கூடி வரவே மாட்டேங்குது அப்படின்னா உங்ககிட்ட எதிர்மறையான விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடக்காதுங்க. அதனால் நாம் முழுக்க முழுக்க நல்லதே பெறுவதற்கான ஒரு வழி தான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, வீட்டு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அங்கே தேவையில்லாத உடைந்த பொருட்களையெல்லாம் ஒரு சிலர் சேர்த்து வைப்பாங்க. அதாவது ஒரு ரூமாட்டம் இருக்குது அப்படின்னா அதில் தேவையில்லாத பொருளெல்லாம் கொண்டு போய் ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதே போல் அப்படி நம்ம வைக்கும்போது ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக குறைந்த பூஜை பொருட்களை மட்டும்தாங்க வைத்து வழிபாடு செய்யணும். இதே போல் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ளிட்ட படம் நம்ம ஒரு கிழக்கு பார்த்து மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. அது வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை கவனித்து செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாள்லையும் பூஜை அறையில் தண்ணியை ஊற்றி கழுவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மார்பிள் கிரானைட் தரைகளாக இருந்தது அப்படின்னா ஈரத்துணியால் துடைக்கலாம். அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளே நம்ம செய்கிறது நல்லது. ஒரு சிலர் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களில் முன்னாடி நாளே செஞ்சுருவாங்க. அதாவது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையுமே செஞ்சு முடிச்சிருவாங்க. அதுவும் நல்லது தான். வீட்டில் அந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம செய்யாமல் கழுவாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்மளுடைய வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருக்கிறதால காலையில் எந்திரிச்சதுமே வலது உள்ளங்கையை பார்க்கறது நல்லது. இது துவாதசன தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரெல்லாம் இது மாதிரி கடைப்பிடிக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மேலும் குறிப்பிட்டு அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே தீபம் ஏற்றுறது நல்லதுங்க. மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை நம்ம பூஜை அறையில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாதுங்க. நெய் விளக்கு அது மாதிரியான போடுறது ரொம்ப நல்லது. அதே போல் விளக்கு எண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மாதிரி நெய் இதெல்லாம் 5 ஊற்றி கலந்து 48 நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தேவியினுடைய அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப சிறப்பு. ஏற்றிய விளக்கில் இருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ நாம் ஏற்றக்கூடாது. இது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனாலோ எப்பயாவது நம்ம விளக்க வச்சாலோ அதை போய் அதுலேயே போய் ஊதுபத்தி வைக்கிறது, கற்பூரம் பற்ற வைக்கிறது, இதெல்லாம் தவறு. அதே போல் ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்துட்டு வராங்க அப்படின்னா அவரை எப்பேற்பட்ட வினை பயனும் வியாதியும் நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் விளக்கேற்றும் போது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம்மளுடைய விளக்கை எப்பயுமே ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாகத்தான் விளக்கை ஏற்றணும். மேலும் வீட்டின் பூஜை அறையில் தெய்வ படங்களோடு மறைந்த மூதாதையருடைய படங்களை சேர்க்காம வைக்கணுங்க. தனியாக வச்சு வணங்குறது தான் நல்லது. நிறைய பேர் நம்ம முன்னோர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்களும் கடவுள் தான், அதனால் நம்ம இப்படி வைக்கலாம் நம்ம அப்படின்னு நினச்சி வச்சு வழிபாடு செய்வாங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அதே போல் ருத்ரம், சமகம் போன்றவற்றை வீட்டில் காலையில் தினமும் கேட்குறது ரொம்ப நல்லது. சனி பகவானுக்கு நம்ம வீட்டில் எள் விளக்கு ஏற்றுறது செய்யக்கூடாதுங்க. நிறைய பேர் சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு ஜோதிட ரீதியாகவும் பரிகார பலன்களாகவும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது நம்ம கோவிலுக்கு போய் தான் ஏற்றணும், வீட்டில் இருந்து ஏற்றக்கூடாது. அதே போல் யாராவது நம்ம வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா காலை மாலை வேளையில் விளக்கு ஏற்றக்கூடாது. தூங்குறவங்க எழுந்த பிறகு தான் விளக்கு ஏற்றணும். தூங்குறவங்களுடைய தலைக்கு நேராக தேங்காய் எப்பயுமே உடைக்கக்கூடாது. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க.
பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவங்க மட்டுமே விபூதியை நீரில் குழைத்து பூசுறதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள்லாம் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதே போல் பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும்போது பெண்கள் குங்குமம் இட்டு கொண்டாங்க அப்படின்னா மாங்கல்ய விருத்தி கண்டிப்பாக உண்டாகும். மேலும் பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்தா சாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதை செய்யாதீங்க. விரத தினங்களில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டை இடுதல் இவையெல்லாம் செய்யவே கூடாது. ஈர உடையுடனும் ஓராடையுடனும் தலை குடுமியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டு கட்டிக்கொண்டு வழிபாடு செய்யக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அதே போல் ஈர ஆடையோடு வழிபட நேரம் ஒரு சந்தர்ப்பம் அமையுது அப்படின்னா ஈர உடையை நாம் அஸ்திராய பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு முறை கூறி உதறி நம்ம உணர்த்தலாம். அதே போல் கஷ்டங்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் எளிதாக நடக்க நாம் தீபம் ஏற்றுவது தான் முக்கியமானதாக சொல்கிறாங்க. தீப ஒளி இருக்கும் இடத்துல தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்குமா. வீட்டில் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தீபத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் தான் எரிய வேண்டுமே தவிர திரி எரியக்கூடாது. திரி எரிந்து கருகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. விளக்கை ஏற்றும் போது வீட்டில் பின்வாசல் இருந்தது அப்படின்னா அதனுடைய கதவை சாத்திட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லது. வாழைப்பழத்தில் பக்தியை சொருகி வைக்கிறத நீங்கள் நிறையா வீட்டில் பார்த்துருப்பீங்க. அப்படி கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்கள் தெய்வங்களை வழிபடும் போது தையல் இருக்கக்கூடிய உடைகளை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஈரத்துணியை உடுத்தி கொண்டு பூஜைகள், ஜபங்கள் இவையெல்லாம் செய்யக்கூடாது. முக்கியமாக தேங்காயை 2க்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேத்தியம் செய்யாமல் பார்த்துக்கோங்க, அது நல்லது. புழுங்கல் அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக செய்யக்கூடாது. மா இலை கட்டுவதால் பல தோஷங்கள் நீங்கும். மா இலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை முதலானவற்றை மாவிலை போன்று தோரணம் கட்டது ரொம்ப நல்லது கிடையாதுங்க. மா இலையில் கட்டுறது தான் நல்லது. தெய்வ படம், குத்து விளக்குகளில் மின் வயரால் அலங்காரம் செய்யக்கூடாது. பூஜைக்கு உபயோகிக்கக்கூடிய பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகையான பழங்கள், பூக்கள், தர்ப்பங்கள் இது எல்லாமே பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. தட்டு போன்ற ஏதாவது ஒரு பொருளை வச்சு தான் வைக்கணும். சாதாரணமாக நம்ம விளக்கேற்றதே கூட தட்டு வச்சு அது மேலே தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. அதே போல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வெண்ணெய் உருக்கக்கூடாது. காரணம், அதாவது மேற்படி நம்ம சொன்ன இந்த கிழமைகளில் லக்ஷ்மிக்கு உகந்தவை அப்படின்னு சொல்கிறதால வெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதாலுமே வெண்ணெய் உருகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உறவினர்களை வெளியூர் செல்ல வழி அனுப்பிய பிறகு பூஜை முதலானவற்றை செய்யக்கூடாது. பெண்கள் பகுடு ஆரம்பத்தில் குங்கும பொட்டு கட்டாயமாக வைக்கிறது தான் நல்லது. ஸ்ரீ மகாலட்சுமியும் அம்பாளும் வகுட்டில் தான் நிரந்தரமாக வாசம் செய்வதால் சுமங்கலிக்கு சகல சௌபாகியங்களையும் மங்களத்தையும் அளிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம வீட்டில் துளசியை வளர்ப்பது மிக சிறப்பு. காலையில் எழுந்ததுமே துளசியை தரிசிப்பதால் நம்மளுடைய தீவினைகள் மறையும். தானம் கொடுக்கும்போது சிறிய துளசியோடு தானம் கொடுக்க வேண்டும். துளசியோடு தரப்படாத தானம் வீண் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா இதையெல்லாம் கடைப்பிடித்து கொடுங்க, ரொம்ப நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஆன்மீக குறிப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.